எல்லோருக்கும் வணக்கம். ஈழத் திருநாட்டின் கால முதல் சந்ததியாய் வாழையடி வாழை என வந்து வளர் சந்ததியின் ஆதித்தமிழ்குடியாம் நாகரின குடி வாழ்ந்த நீதியாய் நாகர்வாழ் நாகர்கோவில் தன்னில் ஆறி அமர்ந்தங்கே அருளாட்சி செய்கின்ற நீதி தேவதையாம் கண்ணகை அம்மனது கோவில் அமைந்து கொண்ட வரலாற்றை தேன் குழைத்து தித்திக்க திருத்தல புராணமாய் பாடியே தான் முடித்த பசுபதி குடா நீரூரான் பாடல்களை பருகி பட்ட சுவை கூற வந்தேன். நூலோ பெருங்கனமாய் நுண் புலமை செழித்திருக்க காலங்கள் கடந்திட்ட கடுமை மிகு செந்தமிழால் கோலங்கள் போட்ட நல்ல கவிதைகளை கண்ணிற்று ஞானத்தை மறந்திருந்து நான் அதிலே மூழ்கிவிட்டேன். அடுக்கு தொடரதன் கிடுக்கு பிடியினில் தொடுத்து பிடிக்கும் மிடுக்கின் அழகினில் மடித்து தரித்த எழுத்தசை சீர்களும் தலை அடி தொடைகளும் நிலையெனச் சிறக்க புனைந்த கவியதுள் பூரண தன்மையில் விளைந்த முத்தென விளங்கிடும் சொல்லொடு குழைந்து குழைந்துமே கொண்ட கவிச்சுவை கிளர்ந்தெழுவதை கேட்டிடில் இன்பமே. அதனால் எனக்கு பிடித்த கவி எல்லாமே என்பதனால் குறிக்க சில கவியை உங்கள் முன் வைக்கின்றேன். யாதும் தன் ஊரென்றே பாடிய கணியனோ ஓதும் தன் ஊர் சேர்த்தே தன் பெயரை இட்டது போல் பாடும் குடா நீர் ஊரான் தன் பெயரை தான் பெற்றார். வாழும் கிராமத்தின் வாஞ்சை அதன் பெருக்கத்தால் நீளும் புலமை அதன் நீட்சி எனச் சிறந்ததுவாய் நாளும் மனத்திடை நனி உணர்வு நாட்டுவதாய் தன்னூரும் மயலூரும் சேர்த்தே குடா நீர் ஊரான் கண்ணகை தாய் அமையும் ஊர் வளத்தை காட்டுகின்றார். கேட்போம். இத்தகை ஊரினுள்ளே ஏற்றங்கள் கொண்ட ஊராய் உத்தம நாகநாதன் உரைகின்ற பதியாய்க் கொண்ட பத்திமை ஊராய் உள்ள பதிநாகர் கோயில் என்னும் வித்தகர் உறையும் விண்ணில் வீடுபோல் விளங்கும் ஊரில் ஆளுடு அரசு நாவல் அணை வேம்பு இலுப்பை காரை பால் அத்தி வீரை சூரை படர்புலி பரிணமாக வேலொடு விரிந்தகான வெண்மணல் பரப்பு கொண்ட மாலொடு மயலாயுற்ற மாளிகை திடலில் மேவும். அடுத்து ஆலயச் சூழலை கூறும் அழகினில் மேலும் அழகென பாடல்கள் ஈர்க்கவே நாலு பாடலின் கண்ணில் பட்டதை கூற விளைகின்றேன், கொஞ்சம் நீர் கேட்கவே. நாகநாதன் நவில்மணி ஓசையும் பாகன் நின்ற பருமரு தோசையும் வேகம் கொண்டொழு வீழ் காற்றின் ஓசையும் மாகம் கொண்ட மலைமுகில் மானுமே. கூடமான குடிசைகள் ஓர் புறம், மாடமான சில் மாளிகை ஓர் புறம், காடதாக கனிநாவல் ஓர் புறம், ஊடதாக ஒரு வீதி செல்லுமே. ஆவினங்களும் ஆடுகள் மாடுகள் தாவினங்களும் தங்கிடும் பட்சிகள் காவினங்களாய் காட்டிடும் நெல்வயல் பூவினங்களும் பொலியும் ஊர் நாகரே. தென்னை மாவனை செழித்து வளர்ந்திடும் மண்ணை கொண்ட மனை பல மானூரும் திண்ணை பள்ளிகள் சேர்வயல் காணிகள் உண்ணத்தக்க உணவையும் கொண்டதே என்று பாடுகிறார். அடுத்து சந்த வரிகளில் சங்கமமாகிய விந்தை வரிகளை விரித்து பகர்வேன்.
அந்தணர் அணியர் பற்றும் ஆன்றமை புலத்தாரோடு வந்தமை புலவர் சித்தர் வாடகர் வறுமையுற்றோர் இந்த நல் நிலத்தில் தங்கி எண்ணிய யாவும் பெற்று சொந்தமதெனவே வாழும் தூய ஊர் இந்த ஊரே. பன்னும் இவ்வளம் பெற்றிடு தமக்கதாம் பதியில் நன்னும் நாகரின் கோயிலாய் நவின்றிடு ஊரில் மன்னும் நாகதம்பிரான் கோவிலின் வடக்கினில் உறையும் கண்ணகைக்குறி மாளிகை திடலெனும் மண்ணில் என்று இயம்பிடும் நூலது கவிதையை ரசித்தேன். அடுத்து வேற்று நாட்டவர் அடிமையாய் பலரினை பிடிக்க சாற்றிய கவிவழி களோபர காட்சியை விரிக்கும் ஏற்றமிக்க இலக்கிய சுவைதரு கவியை சாற்றி இங்கதை ரசித்திடல் மிகுமெனத் தகுமே. கத்திடு குரல் கேட்டுமே நாகரில் உள்ளார் இத்திடு பொருள் எமக்கு வேண்டாம் என உரைப்ப நத்திடும்படி நாவாயில் வந்திடு நாட்டார் சுத்தி ஏகியே நமது நல் இளைஞரை பிடித்தார். ஆயிரத்தரை பிடித்துமே அடித்தவர் கட்டித்தாய் இடத்துறை தருவாசல் வழியாக இழுத்து பாயிடத்துறை பருகப்பல் மீதிலே விழுத்தி வாயிடத்துறை வார்த்தையால் கப்பலை அசைத்தார். அங்கே கொண்டு பிடித்திழுத்துதைத்துமே வீழ்த்த தங்கி நின்றிடு தந்தைய தாயர் மற்றுறவார் இங்கு மாயுறை இறைவனை இறைவியை எய்தி நங்களிற்கு நேர் நாடலை நகர்ந்திட நவின்றார் என்று பாடுகிறார். அடுத்து கோவிலின் பூசையின் செயல்களை விரித்து விளக்கும் சாவியாய் விளங்கிடும் கவிகளை நன்றாய் ரசித்தேன். அவை: ஆலயம் மெழுகி கூட்டி அலங்காரம் பலவும் செய்து பால்தயிர் இளநீராட்டி பாவையை குளிரச் செய்து வாலரிசியினால் செய்த வகைப்படும் அமுதம் செய்து காலமாய் வந்த எங்கள் கண்ணகை பூசை செய்வர். உடுக்கொடு சல்லாரி உருவும் அத்தளமுமாகி கரத்தினில் எடுத்தோர் வாசல் கண்ணகி காதை பாட பருபறை முழங்கி யாட்க பத்திமை அடியார் கூடி திருவரை தேவி பூசை சிறப்புடன் செய்த பின்னர் வானாகி மண்ணாகி வழியாகி அனலாகி வருநீரதானதாயாய் தானாடு பூசாரி தாங்கிய வளந்தினை தழல் கொண்ட அடுப்பிலேற்றி கானாட கடலாட கவின் நாவலாவலுடன் கலையாத மணலுமாட தேனாடு மதுரையை தீந்துமே கண்ணகை சீர்நடம் செய்து வருமே. நடனமிடுவார்களும் நட்டுவர் உடுக்குடன் நட்டாள மத்தளங்களும் படபடவென அடித்திடும் பறையோசை பாடலும் பத்திமை கொண்ட அடியார் உடனுரு வாடலும் உயர் கரக காவடி உருவாலின் செம்புமாகி கடனதிடுவார்களும் கரங்குவிப்பார்களும் கண்ணகை கோவில் மிகுமே. உழுவார்கள் ஒரு புறம் ஓதத்தில் தொழில் உறவாளர் ஒரு பாகமும் எழுவார்கள் விழுவார்கள் ஏங்கியே அழுவார்கள் ஏகி மறுபுறமாகவும் தொழுவார்கள் துவழ்வார்கள் துன்பாரை காவார்கள் துணையாரும் அருகாகவே வழுவாதி நீதி சொல் வனிதையாள் கோவிலின் வளமாக ஓங்கி மிகுமே. உழுவார்கள் ஒரு புறம் மோதத்தில் தொழில் புரி உறவாளர் ஒரு பாகமும் எழுவார்கள் விழுவார்கள் ஏங்கியே அழுவார்கள் ஏகி மறுபுறமாகவும் தொழுவார்கள் துவழ்வார்கள் துன்புரை காவார்கள் துணையாரும் அருகாகவே வழுவாதி நீதி சொல் வனிதையாள் கோயிலில் வளமாக ஓங்கி மிகுமே.
இவ்வாறு ரசனையுடை இன்கவி 352 கவியாய் செவ்வாறு செழிப்போடு செழிநிலம் மோடல் போல் சிறந்ததே தலபுராணம். நன்றி, வணக்கம்.